ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எட்டு நபர்களுக்கு தூக்கு தண்டனை குவைத்தினுடைய ஜெயிலில் வைத்து நிறைவேற்றப்பட இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்க, எதற்காக இவங்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். கடைசியாக பத்து நாட்கள் இவங்க அவர்களுடைய குடும்பத்தை சந்திப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்துச்சு. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பாஸ்போர்ட் காப்பியில் இருக்கிற நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் அவருடைய அனைத்து ஆவணங்களையும் குவைத்தில் வசிப்பதற்கு தேவையான அதே போல் அவருடைய கல்வி சான்றிதழ்கள் எல்லாத்தையுமே வந்து தவற விட்டுருக்காங்க. இந்த ஃபைல் வந்து குவைத்தினுடைய Salmiya பகுதியில் யாராவது பார்த்து எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக இது அந்த நபரினுடைய அனைத்து வாழ்க்கையும் திரும்ப கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இதை அனுப்பி கட்டாயம். அடுத்த தகவல், குவைத்தில் வரக்கூடிய செப்டம்பர் பதினொன்று வியாழக்கிழமை எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட போகுது. அதாவது தூக்கில் வந்து போட போகிறாங்க. இதில் நான்கு பேர் வந்து குவைத்தி குடிமக்கள், ரெண்டு ஈரான் நாட்டை சார்ந்தவங்க, ரெண்டு பேர் பங்களாதேசி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஆறு பேர் கொலை குற்ற வழக்கில் பிடிபட்டவங்க, ரெண்டு பேர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபட்டவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் போதைப்பொருள் கடத்தல், விபச்சாரம், கொலை போன்ற இந்த மாதிரி மிகப்பெரிய குற்றங்கள் செய்பவர்களுக்கு மரண தண்டனை தான் நிறைவேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தினாருக்கு ஆசைப்பட்டு போதைப்பொருள் கடத்தல் அவர்களுக்கு உதவி செய்து உங்களுடைய உயிரை மாச்சிக்கிடாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இதை தெரியவும் படுத்துங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது சிவில் ஐடி கார்டு, அதே போல் கார் ஓட்டக்கூடியவங்க லைசன்ஸு, தஃப்தர் போன்ற வாகனத்திற்கான ஆவணங்கள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு போகும்பொழுது கட்டாயமாக எடுத்துகிட்டு போங்க. அதே போல் உங்களுடைய மொபைல் ஐடி மொபைலில் இருந்தாலுமே அது எல்லா இடங்களையும் வேலை செய்தா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. உங்களுடைய சிக்னல் பிரச்சனை அல்லது மொபைல் சுவிட்ச் ஆஃப் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும்பொழுது உண்மையான ஆவணங்கள் உங்கள் கையில் இருக்கணும். அப்படி கொடுக்க முடியாத பட்சத்தில் உங்களை சில நாட்கள் ஜெயிலில் வைப்பதற்கு கூட குவைத்தினுடைய போலீஸுக்கு உரிமை இருக்குது. ஸோ முடிந்த வரைக்கும் வெளியிடங்களுக்கு போகும்பொழுது சிவில் ஐடி கார்டை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவல்லி ஏரியாவில் நடத்தப்பட்ட செக்யூரிட்டி செக்கிங்கில் சிவில் ஐடிகளை வெளியே கொண்டு வராமல், அதாவது காண்பிக்க முடியாமல் போனதுனால சில சிக்கல்களை வெளிநாட்டவர்கள் எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவர் அவருக்கு உதவிக்கு ஆள் வேணும்ட்டு ஒரு பணிப்பெண் கத்தாமாவை வந்து நியமித்து வேலை வந்து வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த கத்தாமா அந்த மருத்துவரினுடைய பதினெட்டு கேரட் தங்க வளையலை வந்து திருடியிருக்காங்க. ஆயிரத்தி நானூறு தினார் மதிப்புள்ள தங்க வளையல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்நூறு தினார் ரொக்கமாக பணத்தையும் வந்து அந்த மருத்துவர்லேருந்து திருடியிருக்காங்க. இதனால் அவர் தற்பொழுது குவைத்திலேருந்து வெளியேற்றப்பட இருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. குவைத்தில் உங்களை நம்பி உங்களை நம்பி தான் விசா எடுத்து குவைத்திற்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரக்கூடியவங்க உங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் திருட்டு வேலைகளில் ஈடுபட்டு கத்தாமாக்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து இழந்துடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை இந்த மாதிரி கேஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்ப குவைத்திற்கு வர முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.